வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, கைமீறி போயிடுச்சு அப்படின்ற ஒரு சூழலில் அஞ்சலி என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் நசிங்கம் பார்த்துட்டா. எஸ்எஸ்கே அப்பா என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தார், அவரே என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போனார். இதுக்கு எல்லாமே காரணம் ஒரே ஒருத்தர் தான், அந்த இலக்கியா. அந்த இலக்கியாவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அவருக்குள்ள அவன் மனசுக்குள்ள ஒரு ஆதங்கத்தையும் ஒரு வேகத்தையும் அப்படியே உற்பத்துறா. இதுக்கு காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சலி மட்டும்தாங்க. இப்போ கூட பார்த்தீங்களா, இவங்க மேலே இவங்களை ஒதுக்கிட்டவங்க இது மேலே யாருமே இவங்க மேலே இவங்களுக்கு கோவம் வரல. இவங்கள பொறுத்த வரைக்கும் இது பண்ணதுக்கு எல்லாமே காரணம் அந்த இலக்கியா இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா பேரை சொல்லி சொல்லி இலக்கியாவை தான் மென்ஷன் பண்ணுறாங்களே தவிர இவங்க இதில் இன்வால்வ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த மண்டையில் ஏறவே மாட்டேங்குது. இவங்க பண்ண தப்பு, இவங்க சேரக்கூடாத சேர்க்கை கூட சேர்ந்தது, இது எதுவுமே உங்களுக்கு புரியலைங்க. இப்போ கூட நம்ம இலக்கியா மேலே தான் கோவப்படுறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ தருதலை சொல்லிட்டு தெரியல. அந்த கோவத்தில் என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியாவை கடத்துறதுக்கோசரம் ரவுடிகளை ரெடி பண்ணுறா. அந்த ரவுடியை காசை காசு கேட்குறாங்க. உடனே கழுத்துல இருந்த நகையிலேருந்து கொஞ்சத்தை கலத்தி மூணு லட்சம் கொடுத்துறா. இலக்கியா உயிரோடவே இருக்கக்கூடாது, அவளை கடத்தினன்ட்டு எனக்கு கால் பண்ணுங்க, அடுத்த செகண்ட் நாங்கள் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொல்கிறா. இதை கேட்டதும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு டீலிங் போடுறாங்க. போட்டதோட மட்டும் இல்லாமல் அந்த ரவுடிங்க போகிறாங்க. எங்கே கடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா காலங்காத்தால இருந்து எப்பவுமே பால் பாக்கெட்டு இதெல்லாம் எட்டு நேரத்துக்கு வெளியே போவாங்க. சமயத்தில் காரில் வந்து சருன்னு கடத்தின்னு போகிறாங்க. நம்ம கௌதம் எப்படி அதிர்ஷ்டவசமாக அதை பார்த்துறாரு. பின்னாடி துரத்துறாரு துரத்துறாரு துரத்தினுங்கிறாரு. ஆனால் பிடிச்ச பாடு இல்லைங்க. ஆனால் எங்கே போயும் இலக்கியாவை காணோம். ஐயோ இலக்கியா என்னை விட்டு எங்கே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலா மூலையும் ஒரு பக்கம் சுற்றி தேடுறாரு, எங்கேயுமே கிடைக்கலைங்க. இப்போ என்ன பண்ண போறாரு, லாஸ்ட்டாக அவருக்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே ஒன்றும் புரியலை. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தலை சுற்றி போய் நின்று இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா கடத்தப்பட்டு யாரா என்னை கடத்த சொன்னது, எதுக்குடா கடத்த நீ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாரும் எதுவுமே சொல்ல, வாயை மூட்டு வரல, வாயெல்லாம் கிழிச்சிருவேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டு கட்டி போட்டு வாயில துணியை போட்டு மூடி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எல்லாருக்கும் உண்மை தெரிய வருமா தெரிய வராதா அப்படின்னு சொல்லிட்டு பல சந்தேகத்தோடையும் பல சூழ்நிலை கைதியாக நின்று இருக்காங்க. இப்போ இந்த சமயத்தில் அஞ்சலி அந்த இடத்துக்கு வரா. ஏ இலக்கியா போத்தியடி, உன்னை எப்படி கடத்தணும்னு சொல்லிட்டு நான் தான் சொன்னேன்ல அப்போவே உன்னை கடத்தணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி கடத்திட்டேன் பாத்தியா, இதுக்கு மேலே என்கிட்ட வச்சுக்காத வச்சுக்காத, இதுக்கு மேலே நீ இருக்கவே மாட்டேன், எப்படி வச்சுக்காதன்னு சொல்றதுன்னு சொல்லிட்டு அவள் கழுத்துல கத்தியை வைக்கிறா. உடனே திடீர்னு பின்னாடி பக்கம் டோர் அப்படியே சும்மா டொப்புன்னு பொழந்துன்னு வந்து உழுதுங்க. என்னடா ஆச்சு எதிராச்சுன்னு சொல்லிட்டு பின்னாடி பார்த்தா நம்ம கௌதம் மாசம் வந்து மாசம் என்ட்ரி கொடுக்குறாரு. அந்த இடத்துல நின்று என்ன அஞ்சலி தின்னது பத்தலை, உடனே தானே பக்கம் ஒரு டோர் ஓடுது. என்னடே பொண்டாட்டி எக்ஸ் பொண்டாட்டி உன்னை இதுக்கு மேலே உயிரோட ஓட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம், அஞ்சலிக்கு அப்படியே பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் சுத்து போட்டாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, மாட்டினா கஞ்சி காசு விட்டுறாங்க ஒரு பக்கம். இப்போ அவளோட சூழ்நிலை ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்கு. பாப்போம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எதுக்கும் தப்பாம ஒரு குட்டைக்காட்டில் வந்து மாட்டினடா அப்படின்ற ஒரு சூழல்ல தான் நின்று இருக்காங்க. பாப்போம் எல்லாமே கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒரு பக்கம் நம்ம போக வேண்டியதுதான். நடக்கதெல்லாம் நன்மைக்கு, நடப்பதெல்லாம் நன்மைக்கு, டிங்கு டிங்கா டிங்.
டிங் டிங் ஓ டிங். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.
ஆ. கொடுத்தாச்சுங்களா இலவசங்கிட்ட.